வருகின்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் மீனவ மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் அவர்கள் அதிகம் வசிக்கும் தூத்துக்குடி, திருச்செந்தூர், ராதாபுரம், குளச்சல் ஆகிய தொகுதிகளில் மீனவ சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என அரசியல் கட்சியினருக்கு பரதகுல உயர்மட்ட ஒருங்கிணைப்பு குழுவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளராக அஜிதா அக்னல் பொறுப்பு வகித்து வந்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்சியின் வளர்ச்சிக்காக தீவிரமாக செயல்பட்டு ஆயிரக்கணக்கான மீனவ மக்கள் மற்றும் இளைஞர்களை கட்சியில் இணைத்தார். இருப்பினும் அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்படாததால் மீனவ மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாகவும் மீனவ பெண்களுக்கு அரசியல் கட்சிகளில் முக்கிய பதவிகள் வழங்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டப்பட்டது. இந்த நிலையில் பரதகுல உயர்மட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சேசையா வில்லவராயர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் ஹெர்மன் ஹில்ட் முன்னிலை வகித்தார். இதில் ஜோ பிரகாஷ், அன்னை பரத நலச்சங்க சேவியர் வாஷ், பாஸ்கர் காஸ்ட்ரோ பெனோ, ஏழுகடல் துறை மைந்தர்கள் பெசில் கோஸ்தா, கூந்தன்குழி சூசை அந்தோணி, உவரி டைமண்ட் அந்தோணிச்சாமி பெல்லா, டிட்டோ ஸ்டாரி, தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் எட்வின் பாண்டியன், சச்சிகுமார், டெரன்ஸ் வேம்பார் தேவ் ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீனவ மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சேசையா வில்லவராயர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஹெர்மன் ஆகியோர் கூறுகையில், கன்னியாகுமரி முதல் ராமேஸ்வரம் வரை பரதகுல மீனவர்கள் பெருமளவில் வசித்து வருவதாக தெரிவித்தனர். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் பரதர் குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திருச்செந்தூரில் ஜெனிஃபர் சந்திரனுக்கும் அதன் பின்னர் குளச்சலில் ஒருவருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும் அதன் பிறகு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் மீனவ மக்களுக்கு தனித்தொகுதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் தூத்துக்குடி, திருச்செந்தூர், ராதாபுரம், குளச்சல் போன்ற பகுதிகளில் பரதர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகம் வசிப்பதால் அந்த தொகுதிகளில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அரசியல் கட்சிகளிடம் கோரிக்கை வைத்தனர்.
பரதகுல உயர்மட்ட குழுவினுடைய கூட்டத்தில் இன்னைக்கு வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து கன்னியாகுமரியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் பெரும்பான்மையாக நாங்கள் வந்து கடற்கரையில் வசித்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளர்களுக்கு வந்து திமுக, அண்ணா திமுக, தவெக போன்ற பிரதான கட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பை கொடுக்கணும். தொடர்ந்து வந்து தேர்தலில் வந்து எங்களை வந்து இந்த கடற்கரை சமூகத்தை வந்து இந்த மக்கள் இந்த கட்சிகள் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து எங்களுக்கு வந்து திருச்செந்தூரில் வந்து ஜெனிபர் சந்திரனுக்கும் குளச்சல்ல வந்து எங்கள் பெர்னாடனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ பிரதான கட்சிகள் வந்து எங்களுக்கு வாய்ப்பு தராமல் எங்களை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களாகவே வந்து இந்த கட்சிகள் வந்து எங்களை வந்து அணுகுது. அதில் தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலுமே வந்து நாங்கள் வந்து அதுக்கு அதற்காக வந்து நாங்கள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த கட்சி பிரதான கட்சிகள் வந்து வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த அந்த பரதகுல சமுதாயத்தின் சார்பாக இந்த உயர்மட்ட குழுவை கூட்டி நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறோம். அதுபோல வந்து தூத்துக்குடியை வந்து நீங்கள் வந்து தூத்துக்குடி இன்னைக்கு ஒரு பெரு நகரமாக வளர்ந்து வந்துட்டு இன்னைக்கு மதுரையெல்லாம் கிழக்கு மேற்குன்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியை வந்து கிழக்கு மேற்குன்னு பிரித்து கிழக்கு தொகுதியை வந்து எங்கள் மீனவர்களுக்கு வந்து ஒதுக்கணும். அது மாதிரி எல்லா கடற்கரை ஊர்கள்லையுமே வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து மீனவர்களுக்கு வந்து தனி தொகுதியை வந்து ஒதுக்கணும். எப்படி வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதி ஒதுக்கிறீங்களோ அது மாதிரி நாங்களும் மீனவர்களும் வந்து நாங்கள் வந்து பழங்குடியினர், ஆதியிலிருந்தே நாங்கள் வந்து இந்த பழங்குடியினராக பூர்வீக குடியாக அந்த தமிழ்நாட்டில் நாங்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒடுக்கப்படுறது வந்து எங்கள் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு வந்து தரணும், மீனவர்களுக்கு என்று தனி தொகுதி ஒதுக்கணும், பிரதான கட்சிகள் வந்து இதை வந்து முன்னெடுத்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த பரத சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அப்படி ஒதுக்காத பட்சத்தில் என்ன மாதிரியான இது பண்ண போறீங்க?
என்ன
அப்படி ஒதுக்காத பட்சத்தில் இப்போ எவ்வளோ?
இல்ல எந்த கட்சி வந்து எங்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து வாய்ப்பு தாராங்களோ அந்த கட்சிக்கு தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மீனவர்கள் வந்து நாங்கள் வந்து வாக்கு செலுத்துவோம். தடவை வாய்ப்பு தராத கட்சியை வந்து நாங்கள் வந்து புறக்கணிப்போம்.
பரதர் சமூக மக்கள் சார்ந்திருக்கின்ற அத்தனை சங்கங்களும் இணைந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டத்திலே பல தரப்பட்ட எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி நாங்கள் விவாதித்திருக்கிறோம். உதாரணமாக சொல்லப்போனால் தூத்துக்குடி மாநகரத்திலே எங்களுக்கு வந்து வார்டுகளெல்லாம் மறுவரைக்கப்படும் பொழுது எங்களுக்கு சரியான முறையிலே கொடுக்கவில்லை. அதையெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பிரதான கட்சிகள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தவெக, நாம் தமிழர், யாராக இருந்தாலும் எங்களுடைய சமூகத்தை சார்ந்த ஓட்டுகள் இந்த மாநகரத்தில் பெருவாரியாக இருக்கின்றது, அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே எங்களுக்கு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு இந்த சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பை அனைத்து கட்சிகளும் பரிசீலனை செய்ய வேண்டும். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை இனி வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலே கொடுக்க வேண்டும். குறிப்பாக திருச்செந்தூர், தூத்துக்குடி, ராதாபுரம், குளச்சல் போன்ற இடங்களில் எங்களுடைய பரதர் சமூக மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த தடவை ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக நாங்கள் கூடி இன்று விவாதித்து ஒரு ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே அரசியல் கட்சிகள் எங்களை ப எங்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.